ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு டே 7, ஏழாவது நாள். நம்ம மூத்த ஆடு வெள்ளையம்மாவோட உடல்நிலை எப்படி இருக்குது, அதோட உடலமைப்பில் ஏதாவது மாற்றம் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே தான் அங்கே இருக்குது நம்ம ஆடு, இங்கே தான் இருக்குது. பார்க்குது ஆசையாக ஏதாவது கொண்டு வந்துருப்போமான்ட்டு. நதஸ் கொஞ்சம் எனக்கு அந்த தர்பூசணி இருக்கும் இல்லைங்களா, இங்கே அதோட பீஸ்லாம் கொஞ்சம் நிறையா கொடுத்துருக்கு. இதோட எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய சேஞ்சஸ் இன்றைக்கி நான் என்ன பார்க்குறேன்னா, அதோட அரை உறுப்பு இருக்குது இல்லைங்களா, அது பாருங்கள் கொஞ்சம் செவந்தாப்பில் இருக்குது. ஓகேவா? ஓ, கொஞ்சம் செவந்த மாதிரி தாங்க தெரியுது. கொஞ்சம் முன்னைக்கு பாருங்கள், அது ஃபோட்டோ எடுத்தால் கோவம் வந்துடுது பாருங்கள், அதுக்கு முட்டை வந்துருச்சு, கவனிச்சிங்களா? அப்புறம் வந்து அதோட உறுப்பு கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அப்புறம் அதோட மடியோட ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். மடி வந்து தெரியுதுங்க, அதுக்கு கொஞ்சம் நல்லாவே தெரியுது. பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்க போனோம்னா முட்டை வருது. இப்போலாம் கொஞ்சம் மடி வந்து கொஞ்சம் ஷேப் மட்டும் மாறி இருக்குது. ஷேப் மாறி இருக்குன்னா அதே தான், இதில் கொஞ்சம் திரண்டுற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து ஃபுல் மடி, அந்த ஃபுல் மடி கொஞ்சம் கலர் மாறுதுங்க, லைட்டாக சிவப்பு கலருக்கு மாறுது. முன்ன கருகருன்னு இருக்கும், முனையில் மட்டும் கொஞ்சம் சிவப்பாக இருந்தது. இப்போ வந்து இப்போ முழு காம்பும் சிவப்பாயிட்டிருக்கு. அவ்வளோதாங்க இன்றைக்கி ஸ்டேட்டஸ். இன்றைக்கு டே 7, இன்னும் 13 நாள் இருக்குது. 13 நாள்லேயே குட்டி போடுமா, இல்லை அதை தாண்டி போடுமா, இல்லை அதுக்கு முன்னாடியே போடுமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க, நாளைக்கு பார்ப்போம் டே 8ல்.